அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்குதுங்க ஐயா. இது வந்து காலையில வேலைக்கு போறேன், காலையில வேலைக்கு போறதுனால என்னால சமைக்க முடியறதில்ல. ஐயா கொண்டு வந்த திட்டம் ரொம்ப பயனுள்ளதா இருக்குதுங்க ஐயா. காலையில தூங்கி எழுந்த உடனுமே 5000 ரூபாய் அக்கௌண்ட்டுக்கு வந்திருந்ததுமே தீபாவளி பொங்கல்ல கூட நாங்க அவ்வளவு சந்தோஷப்பட்டதில்ல. இன்னைக்கு வந்து ரொம்ப அப்படியே மனசுருகி சொல்றேன், ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. முதலமைச்சர் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க ஐயா.
அடுத்தபடியாக சகோதரி ராஜேஸ்வரி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா முதலமைச்சர் அவர்களுக்கு மிக்க நன்றி. எங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்காங்க. எனக்கு 3 பெண் குழந்தை, எனது கணவர் இல்லை. 3 பெண் குழந்தைங்களுக்கும் ரொம்ப உதவியா இருக்கு, மருத்துவ செலவுக்கு உதவியா இருக்கு. இன்னைக்கு 5000 ரூபாய் வந்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி. ஸ்டாலின் ஐயா தான் எப்பயும் வரணும். உதயசூரியனுக்கு ஓட்டு போடணும். மகளிர் எல்லாம் ரொம்ப ஐயாவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அனைவருக்கும் மகளிர் வந்து எல்லாருமே ஐயா தான் வரணும். எத்தனை ஆண்டு வந்தாலும் எங்கள் ஸ்டாலின் ஐயா தான் வருவாரு. ஸ்டாலின் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி மேடம்.